உயர்நீதிமன்ற கிளை நீதிமன்றம் ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். மதுரை கிளை நீதிமன்றம் நீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பொங்கல் பரிசு தொகையை பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்திருக்கிறது. மகளிர் உரிமை தொகையை வங்கிக் கணக்கில் செலுத்துவதைப் போல பங்கு பொங்கல் பரிசு தொகையையும் செலுத்தலாம் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். மனுதாரரின் மற்றொரு கோரிக்கையான சர்ச்சைக்குரிய சர்ச்சை குறிப்பாக இந்த இந்த விவகாரம் தொடர்பாக இந்த மனுதாரர் வந்து சர்ச்சையாக பார்க்கப்பட்ட நிலையில் தற்சமயம் நீதிமன்றமே கருத்து தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் மனுதாரரின் மற்றொரு கோரிக்கையான சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வழங்குவது குறித்தும் அரசு பரிசீலிக்கலாம் என நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே குறிப்பாக மிக்ஜாம் புயல் உள்ளிட்ட புயலின் மற்றும் தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்ட புயலின் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரடியாக பணம் வழங்குவதற்கான அரசு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு திட்டம் வந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் வழங்கப்பட்டது பார்க்க முடிந்தது. அப்போது பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் இதுக்கு வங்கிகளில் வரவு வைக்கலாமே, இதில் பல்வேறு முறைகேடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். இதன் புறம் இருந்தாலும் கூட மேலும் குறிப்பாக பொங்கல் பரிசு தொகை பயனாளி வங்கிக் கணக்கில் இதுவும் வழக்காக கூடுதலாக பொது பொதுநல வழக்காக தாக்கல் செய்யப்பட்டது. வங்கிக் கணக்கில் வருவ இந்த பொங்கல் பரிசு தொகை வங்கிக் கணக்கில் வரவு வைப்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையே நீதிமன்ற கருத்து தெரிவித்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் மகளிர் உரிமை தொகை வங்கிகளில் செலுத்துவதைப் போல பொங்கல் பரிசு தொகையையும் செலுத்தலாம் என நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மனுதாரரின் மற்றொரு கோரிக்கையாக சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வழங்குவது தொடர்பாகவும் அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என நீதிபதி கருத்து தெரிவிப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.